நான் வந்து கருத்து சொல்கிறத விட ரொம்ப பாராட்டத்தக்க முயற்சி அப்படிங்கிறத தான் நான் முதல்ல பதிவு செய்ய விரும்புகிறேன். ஓவியா, கருத்து சொல்லணும் அப்படிங்கிறத விட இந்த முயற்சி வந்து ரொம்ப பாராட்டத்தக்கது. எப்படின்னு சொன்னால், நம்ம அரசியல் ரீதியாக பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அந்த அரசியலுக்கு அப்பால முழுக்க முழுக்க அறிவியல் ரீதியாக, அதுவும் முக்கியமாக மருத்துவத்துறை சார்ந்த நிபுணர்களுடைய கருத்துக்களோட இதை கொண்டு வந்திருக்கிறது வந்து ரொம்ப பாராட்டத்தக்க முயற்சி. இதை கொண்டு வந்ததோட வெற்றி வந்து இதை எவ்வளவு தூரம் பரவலாக நாம் எடுத்து செல்ல போகிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டால், நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி எத்திராஜ் கல்லூரியில் ஒரு உரையாற்ற வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வந்தது. அதில் என்னோட வேறு பல முக்கியமான பேச்சாளர்கள் கலந்துக்கிட்டாங்க. பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் வசந்தி தேவி அவர்களும் கலந்துக்கிட்டாங்க. அதே போல் பெண்ணுரிமை இயக்க தலைவர் கேப்ரியல் அப்படிங்கிறவங்களும் கலந்துக்கிட்டாங்க. அந்த கல்லூரியில் பேசும் பொழுது வசந்தி தேவி என்ன கேட்டாங்கன்னா, வரதட்சணை கொடுக்காம திருமணம் பண்ணிக்கிறதுக்கு எத்தனை பேர் தயாராக இருக்கீங்க அப்படின்னு அந்த பெண் மாணவிகளை பார்த்து கேட்டாங்க. அதே கேள்வியினுடைய தொடர்ச்சியாக கேப்ரியல் பேசும்பொழுது, சாதி மறுப்பு திருமணம் பண்ணிக்கணும்னா எத்தனை பேர் தயாராக இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்புனாங்க. இது கடைசியில் அந்த கல்லூரியிலேருந்து ஒரு பேராசிரியர் வந்து எங்களை பார்த்து என்ன கேட்டாங்கன்னா, நீங்கள் வந்து இப்படி ஒரு தப்பாக செய்யலாமா, ஒரு கல்லூரி கேம்பஸில் நீங்கள் வந்து உங்களை வரதட்சணை ஒழிப்பு பற்றி மட்டும்தான் நாங்கள் பேச சொன்னோமே ஒழிய, நீங்கள் வந்து சாதி மாதிரி கல்யாணம் பண்ணிக்கவங்கன்னு மாணவிகளை வந்து நீங்கள் தூண்டி விடுறீங்க, அது வந்து எப்படி வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டாக எங்கள் மேலே அந்த கேள்வியை வந்து அவங்க எழுப்பினாங்க. அப்போ இன்னும் இந்த நிலைமையில தான் இருக்கும். ஒரு கல்லூரி வளாகத்தில் போய் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவது கூட ஏதோ அந்த கல்லூரியினுடைய நடத்தை விதிமுறைகளுக்கு மாறாக நாங்கள் நடந்து கொண்டு விட்டதான ஒரு குற்றச்சாட்டு எங்கள் மேலே வைக்கப்படுற அளவில் தான் நம்முடைய சமுதாயம் அப்படிங்கிறது இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த டாக்குமெண்ட்ரியை வந்து ஒரு பரப்ப வேண்டிய அவசியம் இருக்கிறது. மிகச்சிறப்பாக எடுத்திருக்கிறார்கள். நான் வந்து தொழில்நுட்ப ரீதியெல்லாம் தேர்ச்சி பெற்ற ஆள்லாம் கிடையாது. அதனால் அந்த அடிப்படையில் நான் எதுவுமே சொல்ல, படம் பா அதை கொண்டு போன விதமும் மிக சரியாக எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது. நான் கூட கடைசியாக ஒரு அரசியல் நடியை கொண்டு வந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எனக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் சுத்தமாக அரசியலை பற்றி எந்த ஒரு கலப்பும் இல்லாமல் கொண்டு போனது ஒரு வகையில் அதனுடைய ஒரு சிறப்பம்சமாக நான் கருதுகிறேன். ஏன்னா பொதுமக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகிறதுக்கும் அவர்கள் நம்பிக்கொண்டு இருக்கின்ற ஒரு விஷயம் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு எவ்வளவு விரோதமானது அப்படிங்கிறத எடுத்து சொல்லக்கூடிய ஒரு நல்ல படம். அந்த ப படக்குழுவினர் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
எப்படி எடுத்துட்டு இருக்க போறாரு?